ஜனனி பல கஷ்டங்களையும் போராட்டங்களையும் தாண்டி சக்தியை கண்டுபிடிக்கிறாங்க. சக்தியை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது சக்தியை டெஸ்ட் பண்ண டாக்டர் சக்திக்கு பல்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ஜனனி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு உங்க மூலமையா இப்போ இந்த பார்க்கலாம். எதிர்நீச்சல் தொடங்குது சீரியலில் ஜனனியை மடக்கி பிடிக்கும் ஐயப்பன் ஜனனிட்ட துப்பாக்கியை கட்டி மிரட்டுறாரு. இப்போ நீ சாவு, பின்னாடியே உன் புருஷன் வருவான்னு சொல்லி சா கொடுக்குறாரு. ஜனனி தலையில ராமசாமி ஐயப்பன் துப்பாக்கி வச்சு சுட போகிற டயத்தில் ஜனனி தான் மறைச்சு வச்சிருந்த பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து ராமசாமி ஐயப்பன் முகத்தில் அடிக்கிறாங்க. கூடவே அவர் கூட இருக்க அடியாட்கள் முகத்துலையும் பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சுட்டு ஜனனி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி சக்தியை கண்டுபிடிச்சிடுறாங்க. சக்தி இருக்க நிலைமையை பார்த்து ஜனனி அதிர்ச்சியாகி போயிட்டு சக்தியை தூக்கி தோள்ல போட்டுக்கிட்டு ஓடுறாங்க. காட்டை விட்டு வெளியே வந்து எங்கே டவர் கிடைக்குதுன்னு தேடி அலைகிறாங்க. ஒரு கட்டத்தில் டவர் கிடைக்கவும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி சக்தியை ஆம்புலன்ஸ்ல ஏற்றுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஜனனி சக்தியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. சக்தியை டெஸ்ட் பண்ண டாக்டர் சக்திக்கு பல்ஸ் குறைஞ்சிருச்சு, இவர் உயிர் பிழைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ஜனனி அதிர்ச்சி ஏறுறாங்க. என்னுடைய சக்திக்கு எதுவும் ஆகாது, அவருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னு ஜனனி சக்திகிட்ட சொல்கிறாங்க. ஜனனி சக்தி மேலே விழுந்து கதறி அழுக போகிறாங்க. நான் எவ்வளவு கஷ்டங்களையும் போராட்டங்களையும் தாண்டி உன்னை நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், என்னை விட்டு போயிடாத சக்தின்னு சக்தி மேலே படுத்து ஜனனி அழுகு தாங்க போகிறாங்க. கண்டிப்பாக சீரியலில் சக்தி இறக்குற மாதிரி கட்ட மாட்டாங்க. ஏண்டா அவர் தான் இந்த சீரியலோட ஹீரோ, அதனால சக்தி இறக்க மாதிரி காமிச்சா சீரியல் நல்லா இருக்காது. கண்டிப்பாக சக்தி மயக்க நிலையில தான் இருக்காரு, அவர் திரும்ப உயிர் பிடிச்சி நல்லபடியாக தாங்க வருவார். இந்த பக்கம் வீட்டில் விசாலாட்சி ஆதிகுணேசனை கூப்பிட்டு, ஏப்பா வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்களே, நீ தான் சக்தியை கடத்தி துன்புறுத்ததா சொல்கிறாங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆதிகுணேசன் விசாலாட்சி தலையில் அடிச்சு, கண்டிப்பாக என்னுடைய தம்பிகளுக்கு நான் எந்த துரோகமும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அதாவது ஆதிகுணேசன் திரும்ப திரும்ப என்னுடைய ரத்த பந்தத்துக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. இதை வச்சு பார்க்கும்போது சக்தி கண்டிப்பாக ஆதிகுணேசனோட தம்பி இல்லை அப்படின்னு தாங்க தெரியுது. சக்தி தான் ராணாவாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.